Second quarter final match Thalasakthi brothers versus Vilapatti, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ போன மேட்ச்சு பரபரப்பாக நெருப்பாக இருந்துச்சு. லோ ஸ்கோரில் டிபெண்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வந்துருங்க. சூப்பராக இருந்துச்சு, ஒரு லோ த்ரில்லர் செம்மையாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் ஷாம், நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ஷேக். லாஸ்ட்டாக உசிலங்குளம் டோர்னமெண்ட்டில் மரவமங்கலத்துக்காக சூப்பராக எல்லா மேட்சும் பேட்டிங் அண்ட் பவுலிங் ஆடி கொடுத்திருந்த பிளேயர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Sathyamangalam Kennedy. First over first one. உடம்பு விட்டு வெளில போடப்பட்ட பந்து, அதை கிரவுண்டை விட்டு வெளில அடிச்சிட்டான்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு போயிருக்குன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க. எஸ், ஆறு. ஆறோட இந்த செகண்ட் குவார்ட்டர் ஃபைனல் மேட்சை தொடங்குறாங்க.
உடம்பு விட்டு வெளில போ.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்டெப்னும், அதன் காரணமாக இங்கே நோ பால் சிக்ஸு, பந்து போடாமல் ஏழு ரன்னை கொண்டு வந்திருக்காங்க Thalasakthi brothers. First one ரீ பால் அகைன் அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா போயிடுச்சுங்க. இங்கே ஆறு, அகைன் ஒரு ஆறு, பேக் டு பேக் ரெண்டாவது ஆறா இங்கே பதிவு பண்ணுறாரு கார்த்தி. ஒரே பந்தில் பதிமூணு run. Second one defence mind sir தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் சிங்கிளான்னு பார்த்தா ஃபீல்டர் எடுக்கலை, சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் ஷேக் ஆன் ஸ்ட்ரைக். சுவிட்சுக்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு. பவுலருக்கே பால் போயிடுச்சு. டாட் பால். ஃபஸ்ட்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டாருங்க. கண்டிப்பாக அது பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, போயிரும்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க, ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் ஒரு கேப்பு, அந்த கேப்பை தெளிவாக ஃபில் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? அங்கே செட்டு ஸ்டாப் பண்ணி போட்டு தாங்க போயிருக்காரு. ஆனாலும் அந்த பக்கமாக போயிடுச்சு ஒரு பவுண்ட்ரி. ஒன் மோர் பவுண்ட்ரி இங்கே சேக் பேட்டில் இருந்து பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஷார்ட் பிச் பால் ஏமாந்துட்டான்னு சொல்லலாம். எங்கள் முத்து நல்ல டேக்கான் முள்ளங்குறிச்சி முத்து ஃபஸ்ட்டு விக்கெட்டை இழக்கிறாங்க. சேக்கோட விக்கெட்டோட ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் ஓவரை எக்ஸ்பென்சிவாக கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். முதல் ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க தலசக்தி பிரதர்ஸ். ரெண்டாவதோட first one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் தெளிவான ஒரு ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு போட்டாங்க. ஆனால் ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாருங்க. லேசியாக நின்ட்டார். அதன் காரணமாக இங்கே ரெண்டு ரன். செகண்ட் ஒன் குயிக்கராக வந்துருச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்கன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க இங்கே முத்து. நல்லா ஃபீலிங் பைஸில் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் செட்டு இருக்காரு. சான்ஸ் பார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் குவாலிட்டி ஆடினாருங்க. கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும்.
அருமையான ஒரு மட்டை வீச்சு பணி. அங்கு நான்கு.
அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக போயிருக்கு இங்கே.
Next one சூப்பராக அடிச்சாருங்க. ஃபீல்டரே இல்லை.
மீண்டும் ஒரு அருமையான ஒரு மட்டை வீச்சு பணி.
ரெண்டு பாலுமே ஆஃப் சைடு குவாலிட்டியாக ஆடி இருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி.
அதுவும் நான்கு பேக் டு பேக் ஃபோர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
ஆகா, மீண்டும் பால் உயர திருப்பி அடிக்கப்பட்ட பந்து அது ஓவாறு.
நேருக்கு நேர் சான்ஸ் பார் தாண்டி போயிதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு. ஒன் மோர் ஆறு இங்கே கார்த்தி பேட்டில் இருந்து.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி பிரதர்.
ரெண்டு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க தலசக்தி பிரதர்ஸ். தேர்ட் ஓவர் பட எங்கள் சிட்டு பேட்டில் தெளிவாக பார்த்து தட்டுன்னு பேட்ஸ்மேன் தட்டி விட்டு போயிருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகலான்னு பார்த்தா
இதுவும் ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி. நல்லதொரு த்ரோ.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். இன்சைடை வச்சு பின்னாடி ஸ்டாப் பண்ணலாங்க, விட்டுட்டாரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதா, விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ணல, போயிடுச்சு. இங்கே boundary lucky boundary behind the ஸ்டம்பில் misfield பண்ணி போயிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் கார்த்தியான் ஸ்ட்ரைக். சூப்பராக அடிச்சிருக்காருங்க மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வைப் பண்ண பார்த்தா ஃபீல்டரால் பிடிக்க முடியல. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி கிளியர் பண்ணி போயிருக்கு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்துருக்காரு. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளானு பார்த்தா குயிக்கராக எடுத்து அடிச்சிட்டாருங்க.
அருமையாக ஆபீஸில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
சிங்கிள்.
நல்லதொரு த்ரோ.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
இங்கே dot ball. Next one up to yorking length வித்தே கொடுக்காத பந்தே கீப்பர் பாஸாக போயிருக்காரு. அதன் காரணமாக இங்கே டாட் பால்.
தல சக்தி பிரதர்.
மூணு ஓவருக்கு ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க தலை சக்தி பிரதர்ஸ். ஃபோர்த் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட கென்னடி. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் தெளிவாக எடுத்துகிட்டு வந்து போட்டான்னு சொல்லலாம்.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
உடம்பு லைனில் சிங்கிள்.
என்னங்க இப்படி வச்சிருக்கீங்க, ஒண்ணுமே தெரியல.
செகண்ட் ஒன் விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள்.
நடுவரின் கவனத்திற்கு
தேர்ட் ஒன் ஸ்டம்பில் தட்டிடுச்சுங்க விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே உப்ளி பிரதீப். ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பேட்டில் போட்டு குயிக்கராக போயிடுச்சு.
அருமையான ஒரு பந்து வீச்சு திறமை.
கீப்பர் பாஸ்டாக போனார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் கார்த்தி குயிக்கராக போட்டார். கீப்பர் மிஸ் பண்ணிட்டாருங்க. ரெடியாக இல்லை, இருந்திருந்தால் விக்கெட்டாக மாறி இருக்கும். சிங்கிள். ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு திறமை.
மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே Super delivery.
நல்லதொரு பந்து வீச்சு.
Last one more காலில் பட்டு தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா இங்கே அடித்து பார்த்துருக்காரு.
அருமையான மீண்டும் ஒரு நல்லதொரு பந்து வீச்சு.
உள்ளே வந்துட்டாருங்க கார்த்தி சேஃபா.
நடுவரின் கவனத்திற்கு ஓட்டு பிரதர்ஸ் அணியினர்.
சிங்கிள். நாலு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு. போன வாரம் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு கெனடி. ரெண்டே ரன்னுக்கு போட்டிருக்காரு, சாரி நாலே ரன்னுக்கு போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சுதன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
அருமையாக ஆபீஸில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களா ரெண்டாயிரம் நான் பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
Second one சூப்பராக அடிச்சாருங்க. நின்ன இடத்துலேருந்தே அடிச்சிருக்காரு.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நல்ல டிரைவ்ங்க.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே ஒன் மோர் பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆனா அங்கு நான்கு.
இங்கே போன பால் ஒரு பவுண்ட்ரி, ரிமைனிங் மூணு பால் இருக்குது. ஒரு இன்சைட் அவுட்டு கேப்பில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆகா, மீண்டும் ஒரு அருமையான ஒரு மட்டை வீச்சு பணி.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
எஸ், ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாலில் ரெண்டு ரன்.
நல்ல ஒரு batting.
Next one slower support பண்ணி போய் அடிச்சிட்டாருங்க.
ஆஹா, வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அதுவும் ஒரு ஆறு.
சரியான டிஸ்டன்ஸ் போயிருக்கு. அந்த ரோட்டில் போய் டேரெக்டாகவே அடிச்சிருக்குன்னு சொல்லலாம். கிரவுண்டுக்கு பின்னாடி இருந்த ரோட்டில் சூப்பர் ஆறு.
அதே பேட்டை தூக்கிறேன். பிப்டீனு ஒருத்த அளவா அடிச்சிருக்காருங்க.
ஸோ இதோட இந்த மேட்ச்சில் இங்கே ஃபிஃப்டியை பதிவு பண்ணுறாரு கார்த்தி.
பிப்டி நல்லது ஒரு மட்டை வீச்சு பணி தலா சக்தி பிரதர்ஸ் அணியிலிருந்து.
ஸோ ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு. வேறு லெவலான innings from Karthi. First இன்னிங்ஸில் last one more miss பண்ணிட்டாருங்க. டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
நடுவரின் கவனத்திற்கு தலா சக்தி பிரதர்ஸ் அண்ணே, அதே கார்த்தி நடுவர் வந்துருங்க, ஸ்டேஜுக்கு வந்துருங்க.
ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எழுபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க தலசக்தி பிரதர்ஸ்.
ஓப்பனிங் பேட்ஸ்மனா கெனடி மற்றும் சிட்டு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண அஜய். அஜயோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஒயிட். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு. ஃபர்ஸ்ட் பால் ரீபால் சூப்பராக போட்டிருக்காருங்க. யாக்கிங் லென்த்தில் விட்டே கொடுக்காத பந்து.
நல்ல ஒரு பந்து வீச்சு திறமை. ரன்.
செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
ஆக ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
ரெண்டு ரன் ஓடிட்டாங்க.
நடுவரின் கவனத்திற்கு.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. தரையோட தரையை தான் போயிட்டுருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. குட் சேவ். சிங்கிள் மட்டும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த sit on strike. Next one உடச்ச போட்ட பால் அடிச்சுட்டாருங்க. இங்கே
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ஃபோர் போயிடுச்சு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
சந்தித்த முதல் பந்திலே ஃபோர் அடிச்சிருக்காரு சிட்டு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
ஆக அருமையாக வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒன்பது.
இங்கே
நல்லது ஒரு காப்பாளர்.
சூப்பராக உள்ளே தூக்கி போட்டார் அந்த ஃபீல்டர். ஒன்று ரெண்டு ரெண்டு ஓடிட்டாங்க.
இரண்டு ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இங்கே
ஆக அருமையாக மட்டை அடிக்கப்பட்ட பந்து ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
போயிடுச்சுங்க. இங்கே பவுண்டரி. ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறது சிட்டு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பண்ணி ஓவர் இதுகான.
செகண்ட் ஓவர் போட பிங்கோ. ஸ்ட்ரைக்கில் கெனடி. ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பிட்டாருங்க.
நல்ல ஒரு பேட்டிங்.
இங்கே
ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
ஒருக்கான வாய்ப்பா ஃபோர் போயிடுச்சுங்க.
நான்கு.
சிட்டை தொடர்ந்து கெனடியும் ஃபோர் அடிக்கிறாரு.
நான் சொன்னது ஆறு தானே, நாலு சொல்லலானே.
நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுட்டாருங்க. இங்கே தாண்டி போயிருக்கு.
ஆக அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
போயிடுச்சுங்க இங்கே.
Not
back to back பவுண்டரியை தொடர்றாரு கெனடி.
eleven ஃபோர் ஓகே நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க ஜாக்கிங் லென்த்தில்.
ஆகா, நல்லது ஒரு பந்து வீச்சு.
Comeback bowling. Next one battle நிற்கிருந்துச்சு. அம்பேர் கால், விக்கெட் கொடுத்துருக்காங்க அம்பேட்டு.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார். அவரது இடத்தை பூர்த்தி செய்ய அந்த அணியிலிருந்து மற்றொரு மற்ற வீச்சாளர்.
கெனடி நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சதீஷ். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க இங்கே லெக் பையில் ஒரு ரன் மட்டுமே.
ஆக சிறப்பான ஒரு பந்து, சிறப்பான ஒரு
செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் பால், ஸ்ட்ரைக்கில் சிட்டு. சூப்பராக சிங்கிள் மட்டுமே. ரெண்டு ஓவர் முடிவில் இருபத்தி நாலு ரன்னு அடிச்சிருக்காங்க பேட்ஸ்மேன்.
விழாப்பட்டி அணியினர்.
மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட அஜய் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் சிட்டு. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பரான ட்ரை, டாட் பாலாக வந்திருக்குங்க இங்கே.
அருமையான அகலப்பந்து.
ஓ சாரிங்க, ஒயிட் கொடுத்துருக்காங்க அம்பேர். போன பால் ஒரு raid. First one ரீ பால், ஃபர்ஸ்ட் பால் சூப்பராக அடிச்சாருங்க இங்கே.
ஆக அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நடுவரின் கவனத்திற்கு நான்கு.
போயிட்டு இருக்கு, ஃபோர் போயிடுச்சு.
சிறந்தது ஒரு மட்டை வீச்சு பணி.
மறுபடியும் ஒரு ஃபோர் அடிச்சிருக்காரு சிட்டு. சூப்பர் பேட்டிங் அஜயோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்ச் அடிக்கிறது பார்த்தாரு. கேட்சா கேட்ச் கேட்ச் ஆயிடுச்சுங்க இங்கே. நல்லா அடிக்கிட்டு இருந்த பேட்ஸ்மேன் சிட்டோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார். அவரது இடத்தை பூர்த்தி செய்ய அந்த அணியிலிருந்து மற்றொரு மட்டை.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சக்தி. அஜயோட நெக்ஸ்ட் ஒன் வந்த மொத பாலே அடிச்சிருக்காருங்க இங்கே.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு ஃபீல்டர்.
ஒன்று இரண்டு ஒரு முயற்சி, நல்லது ஒரு த்ரோ.
ஒரு பேர் சூப்பர் த்ரோங்க இங்கே.
ஒன்று அடிக்கப்பட்ட ஒரு ஓட்டம்.
ஒரு ரன் மட்டும். அஜயோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க இங்கே.
ஆகா,
சூப்பராக அடிச்சிருக்காரு இங்கே ஒரு ஆறு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் கம்பேக்கிங் பவுலிங்காக போட்டாரு. இங்கே கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காரு. லக்கிலி ஒரு பவுண்டரி போயிருக்குங்க பின்னாடி.
என்ன அது நான்கு. ஏதோ ஒரு பெரிய தடுமாற்றம்.
லக்கிலி ஒரு பவுண்டரி போயிருக்கு. அஜோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. Comeback bowling from Ajay.
Over.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் கூட கவி. கவியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயரா போட்டிருக்காருங்க. சூப்பரா இங்க விக்கெட் கொடுத்துருக்காங்க. பேட்ல நிக்க இருந்திருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வசந்த் வந்திருக்காரு. கவியோட நெக்ஸ்ட் ஒன் அந்த மொதல் பாலே அடிச்சிருக்காருங்க. தரையோட தரையாக தான் போயிருக்கு.
அருமையான ஒரு பந்து வீச்சு திறமை.
நல்ல சேவ்.
சேஃபலா
கவியோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயரா போட்டாருங்க இங்க. விக்கெட் சூப்பர் கேட்சுங்க இங்க பின்னாடி.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாலா வந்திருக்காரு. பாலா டு கவி. கவியோட நெக்ஸ்ட் ஒன். வந்த மொத பாலையே அடிச்சுட்டாருங்க இங்கே. சிக்ஸ் போயிருச்சுங்க இங்கே.
ஆறு ஒரு சின்ன பாலு.
மொத பாலே பனிஷ் பண்ணியிருக்காரு பாலா.
என்னங்க நேரா வந்து அவ்வளவு
வந்த மொத.
மாதிரி அடிக்கிறீங்க.
கவியோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோ யாரோ போட்டாருங்க. சூப்பராக போட்டிருக்காரு. Comeback bowling. Next one மீண்டும் ஒரு ஸ்லோ ஏர் ஏமாந்துட்டாருங்க பேட்ஸ்மேன். சூப்பராக போட்டிருக்காரு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு திறமை.
நோ பால் கொடுத்துருக்காங்க அம்பேர். குமார் போட்ட first ball no ball. First ball entry அடிச்சிட்டாருங்க இங்கே.
அருமையான ஒரு மட்டை வீச்சு சனி.
அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. நல்ல சேவ்.
ப்ரோ கொஞ்சம் குயிக்கா குயிக்கா பண்ணுங்க ப்ரோ. இந்த ஆறு பால் டக்குன்னு போட்டு முடிங்க ப்ரோ.
ஒரு ரன் மட்டுமே.
சொல்லு குயிக்கானே.
குமாரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. Dot ball. Next one அடிச்சிருக்காருங்க இங்கே. தரையோட தரையாக தான் போயிருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர். Good save. ஒரு ரன் மட்டும். குமாரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஸ்டெம்புக்கு மேலே வந்திருக்கு. Dot ball. Next one back to back dot ball போட்டிருக்காரு. நல்ல bowling from Kumar. Next one battle நிற்கிருந்துச்சு, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. இந்த மேட்சோட தலசக்தி பிரதர்ஸ் வின் வின் பண்ணுறாங்க.